கடைசி நேரத்தில் இன்னைக்கு நடக்க போகிற எவிக்ஷன் முடிவை விஜய் சேதுபதி மாற்றிருக்காரு. இதனால் இன்னைக்கு அரோரா வெளியே போக போகிறதா முக்கியமான தகவல் கிடச்சிருக்கு. பிக் பாஸ் சீசன் 9ல் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதிரி ஆட்களை வெளியேற்றிட்டே இருக்காங்க. இப்போ பிக் பாஸ் சீசன் 9உடைய பரபரப்பான கட்டத்தை நெருங்கிட்டோம். உள்ளே இருக்க போகிற இந்த 5 பேரில் யாரா டைட்டில் வின்னர் ஆக போகிறா அப்படின்னு எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. ஒன்று நம்ம விஜே பாரு கமருதீன் 2 பேரில் விஜே பாரு உள்ளே இருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும் அப்படின்னு எத்தனையோ பேர் பார்க்க நினைக்கிறீங்க. ஆனால் இதுக்கப்புறம் அவங்க உள்ளே வரத்துக்கு துளி கூட வாய்ப்பு இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ அவங்க 2 பேரும் போனது போனதான். ஆனால் இப்போது உள்ளே இருக்கிற நம்ம திவ்யா, சபரி, விக்ரம், அப்புறம் அரோரா, சாண்ட்ரா இவங்களில் யார் இன்னைக்கு வெளியேற போகிறா? அட்லீஸ்ட் கானா வினோத் உள்ளே இருந்தா அவர் ஜெயிச்சிருந்தா கூட கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கலாம். ஆனால் கானா வினோத்தை டைட்டில் ஆக்க விடக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி நம்ம அரோரா அவங்களுடைய வில்லத்தனத்தை வெளிப்படுத்தி ஸோ கானா வினோத்தை வெறும் 18 லட்சத்தில் முடிச்சு விட்டாங்க. கானா வினோத் உள்ளே இருந்தால் கண்டிப்பாக 50 லட்சம் வின் பண்ணியிருந்துருக்கலாம். அது கானா வினோத்துக்கு புரியலை, அவருடைய கஷ்டம் சரின்னு சொல்லிட்டு வெளியேறிட்டாரு. வெளியேறினதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது கானா வினோத்துக்கு எவ்வளோ பெரிய அநியாயமும் துரோகமும் அரோரா பண்ணியிருக்காங்க அப்படின்னு. ஏற்கனவே சாண்ட்ரா ஒரு பக்கம் சம்மந்தமே இல்லாமல் விஜே பார்வதியை வின் பண்ண விடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணி அது மூலிமா அந்த 2 முக்கியமான அவங்கள வெளியேற்றினாங்க. இப்போ அரோரா கானா வினோத்தை போட்டியாக இருந்ததை வெளியேற்றிட்டாங்க. இப்போ மீதி இருக்கிறது இவங்க 5 பேர் தான். இதில் நம்ம திவ்யா, அரோரா, சாண்ட்ரா இந்த 3 பேரும் மட்டும் ஜெயிக்கவே கூடாது அப்படின்னு இப்போ நிறைய ரசிகர்கள் முடிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா திவ்யா கொஞ்சம் லூஸ் டாக் விடுவாங்க ஓகே, ஆனால் அரோராவும் சாண்ட்ராவும் சாதனாள் இல்லைப்பா. சாண்ட்ரா ஒரு நடிப்பு அரக்கி, அதனால தான் விஜய் பார்வதி வெளியே போனாங்க. அப்படி இருக்கும்போது சாண்ட்ராலாம் ஜெயிச்சா என்ன இருக்குதுல? அதனால சாண்ட்ரா ஜெயிக்கக்கூடாது. ஆனால் 3 பொண்ணுங்க 2 பசங்க விடுவாங்களா என்ன? கண்டிப்பாக பொண்ணுங்க பசங்களை அவ்வளோ சீக்கிரம் விட்டு வைக்க மாட்டாங்க. இவங்க 2 பேரையும் வெளியேற்றுறதுக்கு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சாண்ட்ரா அரோரா முடிவு பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த 2 நாளில் இந்த பெண்களில் 2 பேர் வெளியே போகலை அப்படின்னா கண்டிப்பாக சபரி ஜெயிக்க வாய்ப்பில்லை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதிகபட்சம் சபரி தான் ஜெயிக்க போறாரு. ஏன்னா அவர் விஜய் டிவி மெட்டீரியல். அதனால அவர் இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் பண்ணல, நல்லா தான் கேம் ஆடிட்டு இருக்காரு. அதனால சபரி ஜெயிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. சபரி ஜெயிக்கணும் அப்படின்னா அதுக்கு சாண்ட்ராவோ இல்லை அரோராவோ வெளியே போகணும். அப்போதான் சபரி ஜெயிக்க முடியும். இல்லைன்னா திரும்பவும் ஏதாவது ஒரு பிரச்சனையை பண்ணி சபரியை ஒரு வில்லனா காட்டி வெளியேற்ற வாய்ப்பு இருக்கு. அதனால சாண்ட்ராவை முதல்ல வெளியே கொண்டு வந்துடலாம் அப்படின்னு நம்ம பிக் பாஸ் டீம் முடிவு பண்ணிட்டாங்க. முடிவு பண்ணி இன்னைக்கு அவங்கள வெளியேற்றலாம்னு சொல்லி அவங்க பிளான் பண்ணி வச்சிருந்திருக்காங்க. ஆனா கடைசி நேரத்துல இன்னைக்கு மதியம் போல ஷூட்டுக்கு வந்து நம்ம விஜய் சேதுபதி இன்னைய கதையை கேட்டிருக்காரு. கேட்கும்போது சாண்ட்ரா வெளியே போகணும்னு சொன்னதும் விஜய் சேதுபதி யோசிச்சுட்டு சாண்ட்ரா தேவையில்ல, சாண்ட்ரா உள்ளே இருக்கட்டும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காரு. இது வந்து பிக் பாஸ் டீமுக்கு பயங்கர அதிர்ச்சி. சாண்ட்ரா உள்ள இருந்தா அப்ப வெளியே போவது யாரு அப்படின்னு கேட்கும்போது ஸோ விஜய் சேதுபதி கடைசி நேரத்துல தனது முடிவை மாத்தி அரோரா வெளியே போட்டோம் அப்படின்னு முடிவெடுத்திருக்காரு. இது பிக் பாஸ் டீமுக்கே அதிர்ச்சியாக இருந்திருக்கு. அரோராவா, எதுக்கு அரோரா வெளியே அனுப்புறீங்க, சாண்ட்ரா வெளியே போட்டோம் அப்படின்னு சொல்லும்போது, ஸோ சாண்ட்ரா இப்பயே வெளியே போயிட்டா கண்டிப்பாக இனி வரக்கூடிய இன்னும் ஒரு வாரம் அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக மக்கள் பார்க்க மாட்டாங்க. சாண்ட்ரா உள்ளே இருக்க இருக்க தான் மக்களுக்கு சாண்ட்ரா ஜெயிச்சிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அதனால சாண்ட்ராவை கடைசி வரைக்கும் நம்ம கொண்டு போய் ஜெயிக்க விடாமல் பண்ணிக்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி அரோராலாம் உள்ளே இருந்தால் கண்டிப்பாக ஸோ நாம் நினைக்கிற மாதிரி எந்த ஒரு ஆண் போட்டியாலும் ஜெயிக்க வாய்ப்பில்லை. இந்த 3 பேருமே அதிரடியாக நிறைய விஷயங்களை பண்ணி அவங்கள வெளியேற்றிடுவாங்க. அதனால இப்போதைக்கு நாம் அரோரா வெளியே கொண்டு வரது தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு விஜய் சேதுபதி சொல்லியிருக்காரு. முதல்ல பிக் பாஸ் டீம் புரிஞ்சுக்கல, அப்புறம் வழி இல்லாமல் ஒரு மனதா விஜய் சேதுபதி பேச்சை கேட்டு இப்போ அரோராவை அதிரடியாக கடைசி நேரத்தில் முடிவை மாற்றி வெளியவும் கொண்டு வந்திருக்காங்க. இது பிக் பாஸ் போட்டியாளர்கள் மத்தியில் மீண்டும் ஒரு கடுமையான அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.